கண்டனத்திற்குரியது. இந்த சூழலில் அந்த கோரிக்கையை இன்றைய கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். இதன் பிறகாவது இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை உடனடியாக வழங்கும் என்று நான் நம்புகிறேன். வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சீமான் வந்து பெரியார் வந்து இல்லைன்னா அதிக விவசாயிகள் தமிழகத்தில் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியார் இல்லைன்னா விவசாயிகள் அதிகமா இருந்திருப்பாங்கன்ற ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. பெரியார் இல்லைன்னா விவசாயிகள் அதிகமா வேளாண்மை தொழில் ஈடுபட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
பெரியார் பற்றி அவர் தொடர்ந்து குதர்க்கமாக பேசி வருகிறார். இது தேவையற்ற ஒரு சர்ச்சை. தமிழ்நாடு அரசியலை அவர் வேறொரு திசையை நோக்கி மடைமாற்றம் செய்ய விரும்புகிறார். அது தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
வேளாண்மை விவசாயிகளுக்கு நகைக்கடன் தள்ளுறதுல வந்து மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. நகைக்கடன் வைக்கிறதுல ஆர்பிஐ மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. விவசாயிகளை பெருமளவில் பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. நகைக்கடன் வைக்கிறதுல மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஆர்பிஐ
என்ன சொல்லிருக்காங்க?
நகைக்கடன் வைக்கிறதுல மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அதான் மாற்றம், அதான் நகை கடன் வைக்கணும்னா போய் அந்த இவங்க கிட்ட காசு 24 கேரட்டா இல்ல 22 கேரட்டான்னு சர்டிஃபிகேட்னா வாங்கிட்டு வரணும்.
மாற்று நகை கடனா? நகைக்கடன் தொடர்பாக ரிசர்வ் வங்கி அண்மையிலே அறிவித்துள்ள வரையறைகள் வெகுவான பாதிப்பை எளிய மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் உள்ளது. அனைத்து தரப்பிலிருந்தும் இதற்கு கடுமையான எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. ஆகவே ரிசர்வ் வங்கி அந்த வரையறைகளை திரும்ப பெற வேண்டும், வழக்கம் போல நகை கடனுக்குரிய வரையறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஏற்கனவே நான் கருத்து சொல்லிட்டேன். அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இருக்கிறது என்பதை நான் சொல்வதற்கு காரணம் அவர்கள் உடைய வேண்டும் என்பதற்காக அல்ல, உண்மையிலே அவர்கள் ஒட்டாமல் இருக்கிறார்கள் என்பதனால் சொல்லுகிறேன்.